அலாம் வலை வலைக்கும் சார் சார் இந்த இஸ்லாமிய வாலிபர்கள் நிறைய நபர்கள் வெளிநாடுகளில் மேக்சிமம் நீங்க பார்க்கலாம் நிறைய நபர்கள் வெளிநாடுகளில் சாதாரண வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க நீங்க ஒவ்வொருத்தோட்டையும் போய் நீங்க விசாரிச்சிங்கன்னா சும்மா சாதாரண படிப்பு மாட்டாங்கன்னா மேக்சிமம் பெரிய பெரிய படிப்பு படிச்சிருப்பாங்க இஸ்லாமிய வாலிபர்களுக்கு பெரிய பெரிய படிப்புகள் படிச்சுமே கூட தமிழ்நாட்டில் ஒழுங்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை வெளிநாட தேடி போறாங்க உங்களுடைய ஆட்சியை வந்தா இஸ்லாமிய நபர்களுக்கு குறிப்பா வாலிபர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது இல்ல அதுல அண்ணனுடைய இது வந்து கனவும் வந்து நோக்கம் வந்து இஸ்லாமியர் கிறித்தவர் இந்து அப்படி அப்படி பார்க்கல அண்ணன் சொல்றது ஒட்டுமொத்தவாய் என் நாட்டு பிள்ளைகளுக்கு படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை அதுல வந்து நீங்க சொல்றது நீங்க செய்வீங்க தனியார் முதல்ல எல்லாம் கஷ்டம் எல்லாருமே ஆசிரியர் பணி மருத்துவ அரசு மருத்துவரா போகணும்னா கஷ்டம் எனக்கு இருக்கு ஆடு மாடு வளர்க்குறதா அரசு பணிதான் நாட்டுக்கொடி தான் அரசு பணிதான் பட்டுப்பூச்சி வளர்க்கறதா அரசு பணிதான் என்னோட தம்பி எல்லா வேலையும் அரசு பணி ஆக்கிடுவேன் நான் எப்படி கனவு வச்சிருக்கேன் அண்ணன் உங்கள் பிள்ளையை நீங்க பெற்றுக் கொடுங்கள் உங்கள் பிள்ளைகளை கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள் பிள்ளைகள் வீட்டின் செல்வங்கள் அல்ல நாட்டின் செல்வங்கள்னு ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி கல்வி வர ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வர அரசு படிக்க வைக்கிது ஏன்னா அது நாட்டின் செல்வம் என் நாட்டில் என் பிள்ளை நல்ல கல்வியறிவு பெற்றான்னா அறிவு வளம் எனக்கு அடுத்தது அடுத்தது அம்மாவுக்கு முடியல அத்தாவுக்கு முடியல அப்பாவுக்கு முடியல அப்படின்னா அது என் தாய்னா தேசிய தாய் என் தேசிய இனத்தின் தாய் என் தாய் நாட்டின் தாய் என்று கருதி ஒரு ரூபாய் மருத்துவத்தில ஒரு கோடி மருத்துவம் வரை நான் செஞ்சேன் செஞ்சா அப்போலால போயிடலிம்ஸ்ல போயில்லை காவேரியில போயில்லை அரசு மருத்துவமனையில ஒரு சண்டை நடக்கும் நீ எழுதி இன்னைக்கு அல்லாமல் ஆனைய சொல்றேன் உங்க அண்ணன் வந்துட்டா தனியார் பள்ளிகள் மூடப்படுகிறது எப்படி ஏனு அரசு பள்ளியின் தரம் உயர்ந்துட்டதுனால தனியார் பள்ளிக்கு செல்கிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து மூடப்படுங்கிறத நிலையை நான் உருவாக்கல இருக்கிற மகன் அப்ப அரசு மருத்துவமனை சிறந்த அரசு கொடுக்குதுரா அரசு கொடுக்குது தமிழ்நாடு அரசு எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட அரசு கொடுக்குது அறம் சார்ந்த அரசு தரமான மருத்துவத்தை கொடுக்குதுன்னா தனியார் மருத்துவம் தேவைப்படாது அது இலவச நானே விவசாயம் பத்துருவேன் நீ போரில இந்த எங்கா பார்த்தாலும் வேளாண் பண்ணைகள் ஆடு மாடு மெய் விவசாயம் கரும்பு விளைஞ்சிருக்கும் வாழை விளைஞ்சிருக்கும் எல்லாருக்கும் நெல்லு பருத்தி கருத்தரிக்காய் வெண்டக்காய் பசிங்கிற சொல்ல இல்லாது ஒளிஞ்சிரும் புரிதுன்னு நினைக்கிறேன் இப்ப முப்பத்தி மூணு விழுக்காடு கடல் தான் மனித உணவு தேவையை பூர்த்தி செய்யுது நானே மீன் பிடி மீன் பிடிச்சு வாங்கி நெய்தல் அங்காடி நானே விற்பேன் எல்லாத்தையும் அரசு தன்மையப்படுத்தி கொண்டு என் மக்களுக்கு பசிங்கிற சொல்லு இல்லாமல்லாம் ஒழிச்சா உனக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்க செலவழிக்க வேலை இருக்காது ஏன்னா பிள்ளைய நான் படிக்க வச்சிடறேன் அம்மா பகுமுன்னு நானே வைத்தியம் பாத்துறேன் பசின்னு வந்தா நானே வச்சிருக்கேன் உனக்கு சாப்பாடு போட எல்லாமே இருக்கு அங்கங்கே உன் வாழ்விடத்துல இதை கீழக்கரையிலேயே படித்த இளைஞர்களுக்கு அரசு வேலை கொடுக்குறேன் நீ எதை பத்தியும் கொல்லப்படாது சமீபத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் இஸ்லாமிய மக்களின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது இதில் கட்சியின் தலைவர் சீமான் அவர்களிடம் இஸ்லாமியர் ஒருவர் இஸ்லாமிய இளைஞர்களுக்கு பெரிய படிப்புகள் படித்தாலும் கூட தமிழ்நாட்டில் போதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்காத காரணத்தினால் வெளிநாடுகளுக்கு சென்று சாதாரண பணியில் வேலை செய்து வருகிறார்கள் அதனால் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமிய இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டில் வேலை எப்படி இருக்கும் என்ற கேள்வியை எழுப்பினார் இதற்கு பதிலளித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இஸ்லாமிய இளைஞர்கள் மட்டுமல்லாமல் பொதுவாக இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டில் அரசு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதுதான் நாம் தமிழர் கட்சியின் நோக்கம் அனைவரும் ஆசிரியர் மருத்துவர் என்று ஆக முடியாது அதனால் ஆடு மேய்த்தல் மாடு வளர்ப்பு விவசாயம் போன்றவற்றை அரசு தொழிலாக மாற்றினால் இங்கு அனைவருக்கும் என்னால் அரசு வேலை தர முடியும் என சீமான் அவர்கள் தெரிவித்தார் மேலும் பிள்ளையை பெற்று எங்களிடம் தாருங்கள் அதற்கான படிப்பில் இருந்து வேலை முதல் நாங்களே பார்த்துக் கொள்வோம் அதனால் கல்வி மருத்துவம் போன்றவற்றில் தமிழ்நாடு முதலிடத்தை பிடிக்கும் மாதம் உங்களுக்கு பத்தாயிரம் சம்பளம் கொடுத்தாலும் அதை கூட செலவு செய்ய முடியாத நிலைக்கு உங்களை நாங்கள் மாற்றி விடுவோம் என சீமான் அவர்கள் தெரிவித்தார் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்களின் இந்த பேச்சை கேட்டு இஸ்லாமியர் ஒருவர் இதுதான் நமக்கான ஆட்சி என்று சொன்னதும் அரங்கம் அதிர்ந்தது